வெட்டு வந்தோடனே எல்லாத்துக்கும் வெட்டு விட்டுருங்க.
ஆ, எல்லாத்துக்கும் வெட்டி விட்டுருங்க.
இப்ப அவங்களே வந்து அந்த கடையில போய் கேட்கணும் சொல்றீங்க. இப்ப இங்க இப்ப இன்னொருத்தர் வந்தாங்கன்னா இங்க அங்க போய் வெட்டினு வர சொல்லுங்க.
நான் என்னன்றேன்னா மொத்தத்தில் இதெல்லாம் ஏய் ஏய்
அதுக்கப்புறம் இங்க வந்து வெட்டுங்க.
அவங்க கிட்ட வெட்டிங்களா இல்லைன்னு வீடியோ எடுத்துன்னு வந்துடலாம்.
சும்மா அந்த கதையெல்லாம் என்கிட்ட
நாங்கள்
கடையில
பேசாத.
வெட்டலன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துன்னு வந்தோம்.
கடையில் வெட்ட வேணான்றீங்களா? அது உங்க உரிமை.
ஆ
சொல்றேன், உங்க விருப்பம் அது. அடுத்து அந்த கடையில் வெட்டு இந்த கடையில் வெட்டுன்னு சொல்றது ஆள் கிடையாது.
அதெல்லாம் நீ பேசக்கூடாது.
நீ சொல்றது நீ சொல்றது பிரச்சனை வேணாம்னு சொல்லிட்டு பாக்குறேன்.
இது ஊர் பிரச்சனை.
முடி வெட்ட
முடி வெட்ட வந்துங்கிறல்ல, அங்க போய் வெட்டுங்க.
முடி வெட்ட முடியுமா முடியாதா? வ- வரவங்க அங்கேயே வரவங்க அங்கேயே போய்
ஆடாடா, திரும்பி திரும்பி நீ போய் கேஸ் கொடுப்பா.
கடை தானே கேஸ் கொடுக்கலண்ணா, முடி
கேஸ் கொடுங்க சார்,
ஆ
வெட்ட வந்தோங்க.
பத்தாந்தேதி வேலையா?
டேய், நான் தான் சொல்றேன்ல, கேஸை கொடு, அவ்வளோதான் நான் சொல்றேன்.
ஆ எங்களுக்கு என்ன ஒன்னே ஒண்ணு
முடி வெட்ட மாட்டேன்னு கேஸ் கொடுப்பீங்களா?
ஆ, கேஸ் கொடு.
உங்க மேலயா?
ஆ
எனக்கு அது விருப்பமே இல்லை. நான் முடி வெட்ட தானே வந்தேங்க.
முடி வெட்டுறது எதுனா கேஸ்?
ஆடாடாடா, பிரச்சனை சால்வ் ஆகும், நீ கேஸை கொடுன்னு தான் நான் சொல்றேன்.
இல்ல, ஏன் வெட்ட மாட்டேங்கிறீங்க?
கேஸ் கொடுக்கலன்னா நாங்க வெட்டலை ஏன்னு மட்டும் சொல்லுங்க.
அது ஒரே ஒரு ரீசன் மட்டும். ஏன் வெட்ட மாட்டேங்கிறீங்க?
காசு கொடுக்குறேன்னா
காசு தரலையா?
நாங்க ஐநூறு ரூபா கொடுக்குறோம்.
ஐம்பது ரூபா கட்டி நான் இரநூறுபா கொடுக்குறேன்.
ஏய், எனக்கிட்ட நீ இதெல்லாம் பேசாத.
எனக்கு முடி வெட்டி விடுங்க.
முடி
நானெல்லாம் அந்த காலத்துல
ஏன் முடி வெட்ட மாட்டேங்கிறீங்க மட்டும் சொல்லு.
வெட்டுறதுக்கான காரணம் என்ன?
அந்த காலத்துல இருந்து நானும் பார்த்துன்னுக்குறேன்.
அந்த காலத்துல இருந்து முடி வெட்ட மாட்டீங்க. இப்ப முடி வெட்ட தான் வந்து வரவங்க அந்த கடைக்கு போய் வெட்டுன்னு சொல்லுவீங்களா?
ஆ, வெட்டு,
ரீசன் மட்டும் சொல்லுண்ணா.
இவ்வளவு சொன்னீங்களா? அந்த கடைக்கு போயிட்டு அவர் வெட்டுன்னு சொன்னீங்களா?
மனவளா மனவளா இல்ல
எல்லாத்தையும் தான் சொல்லுவேன்.
ஆ சரிண்ணா. அண்ணா அண்ணா உங்களை முடி வெட்ட வந்து அந்த கடையை போய் வெட்டுன்னு சொன்னாங்களா?
அண்ணா, ரீசன் மட்டும் சொல்லுங்க, ஏன் வெட்ட மாட்டேங்கிறீங்க?
அதெல்லாம் ஊர் பிரச்சனை, நீ போய் கேஸு கொடுன்னு தான்
வந்தவொடனே எந்த கடையில தான் வெட்டுங்க?
ஊரு பிரச்சனை புரியல.
நான்
ஊரு பிரச்சனையும்
ஊர் நான் என்னன்னா அந்த காலத்து மாதிரி இருக்கிறீங்க, அந்த காலத்து மாதிரி இருக்கிறீங்க. முடி வெட்ட வந்தா முடி வெட்டி விடணும்.
நான் தான் போய் கேஸ் கொடுன்ட்டேன்ல.
கேஸ் கேஸ் பாபர்
சும்மா சின்ன பசங்க கேஸ் கொடுக்க யாரும் ஆடுறீங்க.
ஆஹா, ஏய், சிவநாத மாவன்கிட்டே சொல்லி அமிச்சம் போய் கேஸை கொடுங்கன்னு.
சிவநாத மாமா எனக்கு யாருன்னு தெரியாது.
அவன் இன்னும் கொடுக்கல. நீ செல்லுல படம் பிடிச்சாலும் எனக்கிட்ட வேலைக்கு ஆகாது.
சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ போ.
ம் முடி வெட்ட முடியாது எங்களுக்கு.
ஆ ஊர் பிரச்சனைக்கு இது.
எங்களுக்கு வெட்ட முடியாது.
அதை போய்
என்னடா ஊரு
சொல்றத கே, நான் சொல்றத கேளு.
இப்ப இப்ப கீரைப்பேட்டில கீரைப்பேட்டில தலைவர் வந்து வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா?
அவங்க
பறையருக்கு வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா?
அது அந்த காலத்துல இருந்தே இருக்குது.
ஐயோ, அதான் பறையருக்கு பறையருக்கு அந்த காலத்துல இருந்து வெட்டத்துல
ஏய், ஆமா ஆமா, அந்த காலத்துல இருந்தே கீது.
வெளிப்படையா சொல்லிருங்க, அந்த வார்த்தையால சொல்லுங்க
வெளிப்படையா பறையர் கட்ட மாதிரி சொல்லுங்க.
ஆ, கே கீது.
ஐயா, வார்த்தை மூலியமா சொல்லுங்க.
அதனால வெட்டத்துல
நான் பறையன்னு சொல்ல வரல கூட.
இப்ப நீ ஆமான்னு சொல்றீங்களே, பறையருக்கு வெட்டத்துல அப்படின்றீங்களே.
என்னது? நீ
பறையனை வேலைக்கு கூப்பிடாதீங்க, பறையன் காசை வாங்காதீங்க, எதுக்குமே கூப்பிடாதீங்க.
ஆ, போய் அதான் கேஸை கொடுங்கடான்னு தான் நான் சொல்றேன்.
ஏன் மயிரா புடிங்க கூப்பிடுறீங்க பறையனை வேலைக்கு?
வாங்க வாங்க, நம்ம வீடியோ மட்டும் அனுப்புங்க, வீடியோ பிடிச்சிக்கலாம்.
உங்களுக்கு ப பல தடவை சொல்லியாச்சு, போய் கேஸை கொடுங்கன்னு தான் நான் சொல்றேன்.
ஏன் வெட்ட மாட்டேங்கிறீங்க?
ஏய்
அக்கா, அந்த இவனுக்கு அங்கதான் வெட்டி, இவனுக்கு அங்கதான் வெட்டி, எல்லாத்துக்கும் அங்கதான் வெட்டி.
ஐயா
இங்க மட்டும் வெட்ட மாட்டேங்கிறீங்க.
டேய் வரே.
கேஸை கொடுங்கன்னு தான் நான் சொல்றேன்.
ஐயோ
கேஸ் கூட வந்தாங்கன்னா முடியெடுத்து
பேசல ஐயா, ஒண்ணே ஒண்ணு பண்ணுங்க. காலனிக்கார மயிரை மட்டும் ஒரு தவளை கலந்து வரோம், நீங்க தனியா எடுத்து காட்டிடுங்க. எங்க முடியை மட்டும் தனியா தரோம், நீங்க கண்டுபிடிச்சு காட்டிடுங்க.
போய் கேஸை
பறையர் முடினா
ஆ முடியுமா? எப்படி ஒரே
இல்ல, என்ன தெரியுமா சொல்றாங்க?
கலர்ல இருக்குது எல்லாரும் முடியும் வரையிற முடியும்.
வாடா, நான் வேணான்னு சொல்ல, கேஸை கொடுங்கன்னு என்ன?
சரி, ஊர் பிரச்சனை இல்ல, ஊர் பிரச்சனை இல்ல. இவரு திமுக கொடி கொண்டுகிறாரு. இது என்ன பேசுது தெரியுமா? சமூக நீதி பேசுது.
அது
சமூக நீதி என்ன தெரியுமா?
சமன் பேசுது. முடி வெட்ட மாட்டா நியாயம் அதுனா?
அதெல்லாம் பேசுது.
எங்க அப்பா கிட்ட சொல்லிங்க ஏத்துப்பாரு, கேஸ் கொடுத்தா
தந்தை தந்தை பெரியார் தான்
டேய்
பயப்படுவாரு.
சொல்லி தந்தாரா?
இருடா, நீ
வயசு பசங்க கேஸ்
அறிஞர் அண்ணா தான் சொல்லி
ஆயிரம்
கொடுத்து பிரச்சனை
தந்தாரா?
செல்லு எடு, நான் நேரா அங்க கூட வருவேன்.
முத்தமிழர் கலைஞர் தான் சொல்லி தந்தாரா?
போடா, நீ செல்லு எடுத்துன்னு போய் என்ன பண்ண போற?
இப்ப மு க ஸ்டாலின் தான் சொல்லி தந்தாரா?
ஆ போடா, போய் பாருங்கடா உங்க வேலைய.
வாங்க வாங்க வாங்க. மு க ஸ்டாலின் உதயநிதி தான் சொல்லி தந்தாரா?
ஆ
வெட்ட மாட்டேங்கிறாங்க. ஏனாங்க ஏங்க
மச்சி, தந்தை பெரியார் எதுக்காக போராடினார்?
நீ ஏன் தெரியாதவங்க கூட கேஸ்
புரட்சியாளர் அம்பேத்கர் எதுக்காக போராடினார்? ஏதாவது முடியாது மச்சி. தப்பு மச்சி. இந்த கொடி போடுங்கிறார் தெரியுமா? இந்த அப்ப கொடியை போடக்கூடாது.
ஆக அந்த கேஸ் கொடுத்தா கூட அது சட்டமே அம்பேத்கர் சட்டம் தான்.
இந்த கொடி யார் யாருக்கு பயன்படுத்துறீங்க? இந்த கொடி சமூக நீதி பயன்படுது.
கேட்கக்கூடாது.
சமூக நீதி இப்ப நீங்க சமூக நீதி வைக்கிறீங்களா? நீங்க சமூக நீதிக்கு எதிராக செயல்படுறீங்க நீங்க.
சமூக அவன் தின்றது தானே போடா.
மாமா வாங்க.
போலாம் வா.
நீங்க என்னதான் கருப்பு சிவப்பு கருத்து தெரியுமா?
வரையிறே இந்த ரோடுல போடக்கூடாது அதுக்குதான்.
ஆ தெரியும் தெரியும்.
இதான் சொல்லி தந்தாரா முத்தமிழர் கலைஞர்?
ஆ
அவங்க மகன் மு க ஸ்டாலின் தான் சொல்லி தந்தாரா?
எல்லாம் தெரியுதா போடா.
அறிஞர் அண்ணா தான் சொல்லி தந்தாரா? நம்ம நியாயமா பேசணும். எதுவுமே
வயிறு வெட்டுறதுக்கே பறையன்னு பாக்குறானே வாயா.
உங்களை மாதிரிலாம் ஒரே நியாயமா கரெக்டா பேசுங்க.
வரையிற முடி மட்டும்
நம்ம
அந்த
அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
எஸ்ஐன்றதுனாலயா? எஸ்ஐன்றதுனாலயா? இல்லை, எதனால காசு கொடுக்க மாட்டேன்றானா? காசு எல்லாம் முடி வெட்டுறதுக்கு ஐநூறுரூபா கொடுக்குறான், வெட்டி விடு. புரியுமா? முடி வெட்டுறதுக்கு எஸ்ஐ கொடுக்குறான், அவனை வெட்டி வெட்டி விடலாம். என்ன காரணம்? அவன் எஸ்ஐன்றதுனாலயா? வேற வேற என்ன காரணம்? எஸ்ஐன்றதுனால வெட்ட மாட்டேன்றியா? சரி, என்ன காரணம் வெட்ட மாட்டேன்ற? காசு தர மாட்டேன்றானா? என்ன காரணம் வெட்ட மாட்டேங்கிறான்?
காரணத்தை மட்டும் சொல்லு, போயிடுறோம்.
காரணம் உனக்கு மொத்தமாக வெட்ட முடியாது. கிளாப்பர் அம்பேத்கர் இருக்கா?
இல்ல கருப்பக்கிறேனா
இது என்ன காரணம் வெட்ட மாட்டேன்றீங்க?
இப்ப ரீசன் சொல்லு பின்ன.
ஆ ரீசன் சொல்லலாம்.
மொத்தத்தில் வெட்ட முடியாதா? யார் பக்கத்து கடையில் எங்க எந்த பக்கத்து கடையில் வெட்ட மாட்டேங்கிறாங்க? பக்கத்து கடையில் வெட்டுறது இல்லை எங்களுக்கு. ஓ, எங்க ஜாதிக்காரில் வெட்டுறது இல்லையா? பரதேருக்கா? அப்படியா? சரி, இது.